வணக்கம். நம்ம எண்ணங்கள் தான் நம்மள உருவாக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த எண்ணம் எங்கிருந்து வருது? அத நாம எப்படி கையாளலாம்? இன்னைக்கு ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரின் தினசரி தியானத்திலிருந்து ஒரு ஆழமான விஷயத்தை பார்க்க போறோம். நம்ம மனசு எப்படி நாம எதோட பழகுறோமோ அதோட தன்மையையே எடுத்துக்குதுங்கிற ஒரு அற்புதமான கருத்தை நாம ஆராய போறோம்.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். இந்த ஒரு வரிய பாருங்க. அடுப்புக்கரி அக்னியை சார்ந்து அக்னிமயமாகிறது. யோசிச்சு பாருங்களேன், ஒரு சாதாரண கரித்துண்டு நெருப்பு பக்கத்துல போனதும் அதுவே நெருப்பா மாறிடுது. எவ்ளோ சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் இல்லையா? இந்த ஒரு சின்ன வாக்கியம் நம்ம மனச பத்தி எவ்ளோ பெரிய உண்மையை சொல்லுதுங்கிறது தான் நாம இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம்.
முத முக்கியமான கருத்தை இதுதாங்க, சார்ந்துதன் வண்ணமாதல். சிம்பிளா சொல்லணும்னா, நாம எது கூட ரொம்ப நெருக்கமா இருக்கோமோ அதோட குணம் நமக்கு வந்துடும். அடுப்புக்கறி நெருப்போட சேர்ந்து நெருப்பாங்கிற மாதிரி. இது வெறும் பொருட்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம குணங்களுக்கும் இது பொருந்தும். நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்தா நல்ல பழக்கம் வரும்னு சொல்றோம்ல, அதே மாதிரி தான். இதோட ஆன்மீக பயன்பாடு தான் இன்னும் ஆச்சரியமானது.
இப்ப பாருங்க, அந்த கரிய நெருப்பு உதாரணம் எப்படி ஒரு அழகான ஆன்மீக வேண்டுதலா மாறுதுன்னு. இது நம்ம உள்ளுக்குள்ள நடக்க வேண்டிய ஒரு மாற்றம். நாம யார நோக்கி நம்ம மனச திருப்ப போறோம், நம்ம யாருடைய குணத்தை பெற விரும்புறோம், இதுதான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி.
சரி, இந்த மாற்றம் எப்படி நடக்குது? இதுக்கு ரொம்ப முக்கியமான கருவி எது தெரியுமா? நம்ம மனசுதான். நம்ம மனசோட ஸ்பெஷாலிட்டியா அதுதான். அது ஒரு டூ வே ரோட் மாதிரி, ரெண்டு பக்கமும் அதால பயணிக்க முடியும்.
இந்த தியானத்துல மனசுக்கு ஒரு அழகான டெஃபினிஷன் கொடுக்கறாங்க. மனம்னா என்ன? நாம எதை வேணும்னாலும் கனெக்ட் பண்ணிக்க உதவும் ஒரு டூல். அது ஒரு சக்தி வாய்ந்த ஆனா நடுநிலையான ஒரு கருவி. நாம உலகத்தோட நம்மளை இணைச்சிக்க நினைச்சாலும் சரி, இல்ல இறைவனோட நம்மளை இணைச்சிக்க நினைச்சாலும் சரி, அதுக்கு பாலமா இருக்கிறது நம்ம மனசுதான்.
ஆக மனசுக்கு முன்னாடி ரெண்டு பாதை இருக்கு. அது தீய விஷயங்களோட சேர்ந்து அதோட குணங்களை பெறலாம், இல்லனா நல்ல விஷயங்களோட, தெய்வீகமான விஷயங்களோட சேர்ந்து அதோட தன்மைய அடையலாம். இந்த சாய்ஸ் நம்ம கையில தான் இருக்கு. நம்ம கவனம் எங்க போகுதுங்கிறத தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணுது.
மனசுக்கு ரெண்டு வழி இருக்குன்னு பார்த்தோம். அப்போ அந்த தெய்வீகமான பாதையில எப்படி போறது, அதுக்கு என்ன செய்யணும்னு இந்த தியானம் எப்படி விளக்குதுன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த தெய்வீக பாதையை அடையறதுக்கு ஒரு 3 ஸ்டெப் ப்ராசஸ் சொல்லப்படுது. ரொம்ப சிம்பிள், ஆனா பவர்ஃபுல். ஃபர்ஸ்ட் ஸ்டெப், மனச திருப்பணும். உலக விஷயங்கள்ல இருந்தும் தீய எண்ணங்கள்ல இருந்தும் திருப்பணும். ரெண்டாவது, அப்படி திருப்பின மனச முழுசா தெய்வ மேல வச்சு விடாம அதே நினைச்சுக்கிட்டு இருக்கணும். மூணாவது, அப்படி தொடர்ந்து செய்ய செய்ய நாமளே அந்த தெய்வீக குணத்தை அடைஞ்சிடுவோம். அது தானா நடக்கும்.
அப்போ இந்த மாற்றம் எவ்ளோ சீக்கிரம் நடக்கும்? ஒரு நாள்லயா, ஒரு வருஷத்துலயா? அது முழுக்க முழுக்க நம்ம மனசோட வலிமைய பொறுத்தது. நம்ம ஃபோக்கஸ் எவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்கும். நம்ம கவனம் சிதறாம 100% இறைவன் மேல இருக்கும்போது அந்த மாற்றம் ரொம்ப வேகமா, முழுமையா நடக்கும்.
சரி, இந்த பாதையோட கடைசி ஸ்டேஜ் என்ன? இதோட உச்சக்கட்டம் எப்படி இருக்கும்? இந்த செயல்முறை அதோட உச்சிக்கு போகும்போது என்ன நடக்கும்னு புரிஞ்சுக்க தாயுமானவர் சொன்ன ஒரு வரி நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும்.
இந்த வரிகளோட ஆழத்தை கொஞ்சம் கவனிங்க. சிந்தை அவிழ்ந்து அவிழ்ந்து, என்ன ஒரு அழகான வார்த்தை பாருங்க. நம்ம மனசுல இருக்கிற சிக்கெல்லாம் ஒன்னொன்னா அவிழ்ந்து மெதுவா கரைஞ்சு கடைசில மனசே இல்லாம தூய உணர்வு நிலையான இறைவனோட ஒன்னா கலக்கிற ஒரு நிலை.
இதுதாங்க இறுதி இலக்கு. நாம இறைவனை பத்தி நினைக்கிறது மட்டும் இல்ல, நம்ம மனசே இறைவனோட ஒன்னா கலந்து அதோட தனித்தன்மையை இழந்து அந்த தெய்வீக நிலையில கரைஞ்சிடுறது. இதுக்கு பேர் தான் தெய்வப் பெற்றி பெறுதல்.
சரி, இந்த ஆழமான தியானத்திலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னு ஒரு தடவை பாத்துடலாம். முதல்ல, நாம எதை நினைக்கிறோமோ அதுவா ஆகுறோம். ரெண்டாவதா, இந்த மாற்றத்துக்கான மிக சக்தி வாய்ந்த கருவி நம்ம கையில இருக்கு, அது நம்ம மனசுதான். கடைசியா, அந்த மனசோட டைரக்ஷனை நாம தீர்மானிக்கிறது மூலமா நம்ம இயல்பையே நாம தீர்மானிக்க முடியும்.
இந்த முழு உரையாடலையும் ஒரே ஒரு கேள்வியோட நான் முடிக்க விரும்புறேன். இந்த கேள்வி எனக்கும் தான், உங்களுக்கும் தான். இப்போ இந்த நிமிஷம் உங்க மனசு எதோட கனெக்ட் ஆயிருக்கு? அது எதை சார்ந்து இருக்கு? அந்த பதில்ல தான் நீங்க யாருங்கிற ரகசியமே இருக்கு. நன்றி.